சட்டப்பேரவை தேர்தலிலும் எங்கள் அணிதான் வெற்றி பெறும் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயற்குழு கூட்டத்தில் பேசுகிற பொழுது, முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற பொழுது, ஒத்தையாக வாராயா அல்லது மொத்தமாக வாராயா, எப்படி வந்தாலும் சந்திப்பதற்கு தயார், எங்கள் அணி 200 இடங்களில் வெற்றி பெறும் என்பதை உறுதிப்படுத்தி பேசியிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளில் அந்த வெற்றியை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எந்த சூழலிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் RSSற்கோ அதனுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கோ தமிழ்நாட்டில் ஒருபோதும் இடமில்லை, இடமிருக்க முடியாது என்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு வகுப்புவாதத்தை எதிர்ப்பதிலும் ஜனநாயகத்தை காப்பதிலும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதிலும் உறுதியாக முன்னேறுவோம் என்று உங்களிடத்திலே தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேறு பல அவசர பணிகள் இருக்கிற காரணத்தினால் உரையாற்றி விடை செல்ல வேண்டிய நிலையில் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
தோழர்களே, நண்பர்களே.
விடுதலை போராட்ட வீரர், இந்திய communist கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் ஐயா nallakannu அவர்களுடைய நூற்றாண்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் TR Balu அவர்களே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய இந்திய communist கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்புக்குரிய தோழர் முத்தரசன் அவர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்கள் அண்ணன் வைகோ அவர்களே, அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களே, அப்துல் சமத் அவர்களே, TK Rangarajan அவர்களே, ஜி ராமகிருஷ்ணன் அவர்களே, communist கட்சியுடைய மாநில துணைச் செயலாளர் வீரபாண்டியன் அவர்களே, பெரியசாமி அவர்களே, மற்ற வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தோழமை கட்சியில் சார்ந்திருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, செங்கோடி தோழர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஐயா nallakannu அவர்களுடைய நூற்றாண்டு விழா இன்று தொடங்குகிறது. இந்த ஆண்டு முழுவதும் அவருடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று அதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
வருகிற 29ஆம் தேதி மதிப்பிற்குரிய பழ நெடுமாறன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு அது சென்னையில் கலைவாணர் அரங்கத்தில் அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வகையில் காலையிலிருந்து மாலை வரையில் அந்த நிகழ்ச்சியும் சிறப்பாக நடைபெறவிருக்கிறது. இன்று அந்த விழாவினுடைய தொடக்கமாக நம்முடைய ஐயா nallakannu அவர்களை வாழ்த்தக்கூடிய வகையில் இந்திய communist கட்சி அலுவலகத்தில் இன்றைக்கு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிறந்த நாளுக்கு நாம் கூடுவது உண்டு, இதே இடத்தில் அவரை வாழ்த்துவது உண்டு. ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கு கூடியிருக்கிறோம் என்று சொன்னால் இது அவர் காணக்கூடிய நூற்றாண்டு. நம்முடைய மதிப்பிற்குரிய முத்தரசு அவர்கள் சொன்னது போல பொது உடைமை இயக்கத்திற்கும் நூற்றாண்டு, ஐயா nallakannu அவர்களுக்கும் நூற்றாண்டு. இப்படி ஒரு பொருத்தம் யாருக்கும் கிடைத்ததாக நம்மை பொறுத்தவரையில் நாம் கருதிட முடியாது. அப்படிப்பட்ட பெரும் வாய்ப்பை, சிறப்பான வாய்ப்பை, அரிய வாய்ப்பை பெற்றிருக்கக்கூடிய நம்முடைய nallakannu அவர்களை நானும் உங்களோடு சேர்ந்து வாழ்த்துவதற்கு விரும்புகிறேன், கடமைப்பட்டிருக்கிறேன். உள்ளபடியாக சொல்லணும்னா நான் வாழ்த்த வரல, வாழ்த்தை வாங்க வந்திருக்கிறேன். அதுதான் உண்மை. எல்லாருக்கும் எல்லாம் சமூக நீதியை, சமத்துவத்தை நிலைநாட்டிட வேண்டும் என்ற உணர்வோடு இன்றைக்கு தமிழகத்தில் உங்கள் அன்போடு ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களுக்கெல்லாம் உறுதுணையாக, பக்கபலமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய ஐயா nallakannu அவர்கள். ஐயா nallakannu அவர்கள் அமைதியாக, அடக்கமாக, அதே நேரத்தில் ஆழமாக எதையும் சிந்தித்து வெளிப்படுத்தக்கூடியவர். அப்படிப்பட்ட ஐயா nallakannu அவர்களை உங்களோடு நான் சேர்ந்து வாழ்த்துவதிலே பெருமைப்படுகிறேன். தொடர்ந்து நீங்கள் இருந்து எங்களை போன்ற இளைஞர்களுக்கு வழிகாட்டிட வேண்டும், துணை நிற்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில், அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழகத்தில் அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்பற்ற கூட்டணி அமைப்பினுடைய தலைவர்கள் சார்பிலே நான் அன்போடு அவரை கேட்டுக்கொண்டு, நம்முடைய முத்தரசன் அவர்களை பேசும்போது சொன்னார், நான் செயற்குழுவிலே பேசிய அந்த பேச்சை கோடிட்டு காட்டி 100 இடங்களுக்கு 200 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று நான் சொன்னதாக எடுத்து சொன்னார். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்னன்னு கேட்டால் 200 அல்ல, 200ஐயும் தாண்டி வரக்கூடிய அளவிற்கு நம்முடைய கூட்டணி அமைந்திருக்கிறது. 7 ஆண்டு காலமாக இந்த கூட்டணியை தொடர்ந்து நாம் கடைபிடித்து தேர்தல் களத்தில் என்று பெரும் வெற்றியை தொடர்ந்து பெற்று வருகிறோம். ஆக இந்த கூட்டணியை பொறுத்தவரை கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, கொள்கை கூட்டணி என்று நாம் சொல்லிக் கொள்வதும் உண்மைதான். கொள்கை கூட்டணி மட்டுமல்ல, இது நிரந்தர கூட்டணி தான் என்பதை இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக எடுத்துச் சொல்லி அதற்கு நீங்கள் எல்லாம் துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்கள் அனைவரின் சார்பில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஐயா nallakannu அவர்கள் கேட்டு வாழ்க வாழ்க.